நீங்கள் என்னதான் என் மேலே திட்டுங்க, காண்டா பேசுங்க, என் மௌனத்தை நான் கலைக்கவே மாட்டேன்னு ஒரு பக்கம் விஜய் ரொம்ப உறுதியாக இருக்கார். நீங்கள் எவ்வளோதான் மௌனமாக இருங்க, நாங்கள் உங்களை தூக்கி போட்டு அடிப்போம், விமர்சனம் பண்ணுவோம், உங்களுக்கு எதிராக வந்து சில கருத்துக்களை சொல்லுவோம்னு பல பேர் உள்ளே இறங்கி விஜய்க்கு எதிராகவும் தவெகவுக்கு எதிராகவும் சில கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி பல பேருடைய விருப்பம், பல பேருடைய கருத்து என்னன்னா, ஏன் சாமி நீங்கள் வந்து கரூருக்கு போகலை, போயிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி பலமான கேள்வியாக இருக்குது. 27ஆம் தேதி கரெக்டாக ஒரு மாதம் ஆக போகுது இந்த கரூர் சம்பவம் நடந்து. போன 27ஆம் தேதியெலாம் யாராவது நினச்சிருப்பாங்களா அந்த 41 குடும்பம், அந்த கரூரே எப்படி இருந்திருக்கும் வந்து. ஆனால் ஒரு நொடியில், சில நொடியில் ஒரு ஒரு சலசலப்பு, ஒரு சம்பவம், ஒரு அடிதடி, ஒரு கூக்குரல் அத்தனையும் நிகழ்ந்து அப்படியே டப்பு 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 டப்புன்னு 41 பேர், ஒரு கிட்டத்தட்ட வந்து தமிழக அரசியலில் ஒரு பெரும் கருப்புள்ளின்னு கூட சொல்லலாம். வந்து விஜய்க்கு இப்படியாப்பட்ட ஒரு நடிகன் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்துடுச்சேன்ட்டு வந்து இது வந்து அரசியல் வரலாற்றில் கண்டிப்பாக ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இது. இப்படி இந்த துயரில் ஏன் விஜய் பங்கெடுத்துக்கல அப்படின்ற மாதிரியான கேள்வியும் இருக்கு. ஏன் அவர் கரூருக்கு போல சாமி, வெளியே வாங்க விஜய், பேசுங்க விஜய், தொடர்ச்சியா இதுதான் குரலா இருக்குது, நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் கவலையே கிடையாது அப்படின்னு. ஆனால் இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா கடந்த 13ஆம் தேதி கிளம்புறாரு. அப்புறம் 17ஆம் தேதி வந்து மதுரை வழியா போயிட்டு இருக்காரு. அதுக்கிடையில் பார்த்து தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் போகிறதா இருந்தது, மழை வந்துடுச்சு. இப்படியா வெறும் யூகங்கள் தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லயோலா மணி தவெகவை சேர்ந்து அவர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு, நாங்கள் அனுமதி கேட்டோம் மறுக்கப்பட்டது அப்படின்னு. அதுக்கு பல பேர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. யாருக்கிட்ட நீங்கள் அனுமதி கேட்டீங்க? டிஜிபி கிட்ட கேட்டீங்களா? எஸ்பி ஆஃபீஸில் கேட்டீங்களா? லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கேட்டீங்களா? உயர்நீதிமன்றத்தை கேட்டீங்களா? உச்சநீதிமன்றத்தை கேட்டீங்களா? முதல்வருக்கு கடிதம் எழுதுனீங்களா? உள்துறை செயலாளருக்கு அனுப்பிச்சிங்களா? ஏதாவது ஒன்று போடுங்க சாமி. நீங்கள் இவங்க கிட்ட நாங்கள் கேட்டோம், அனுமதி மறுக்கப்பட்டது. அனுமதி கேட்ட ஏதாவது ஒரு லெட்டரையோ அல்லது வந்து வாய்ஸையோ ஏதாவது ஒன்று போடுங்க. எதுவுமே பதிவு பண்ணாமல் அனுமதி கேட்டோம் மறுக்கப்பட்டது அப்படின்னு ஏன் வந்து அதை தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க? உண்மையே நீங்கள் அனுமதி கேட்டீங்களா இல்லையா? இது ஒரு பக்கம் கேள்வியாக இருக்கும்பொழுது, இல்லை கரூருக்கு போகிறதுக்கே வந்து விஜய் விருப்பப்படல, கரூருக்கு போனால் கண்டிப்பாக மீடியா அங்கே சேர்ந்துடும், மறுபடியும் கூட்டம் வரும், மறுபடியும் மீடியாக்கள்ல இருந்து இந்த முறை தப்பவே முடியாது. ஒருவேளை மீடியாவை அவாய்ட் பண்ணிட்டு போனால் அது ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறும். மீடியாக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு குரல் எழுப்புவாங்க. விஜய் வந்து வேற விதமாக ரியாக்ட் பண்ணி ஆவாரு. விஜயோட இன்னொரு முகம் வந்து யாருக்குமே தெரியாது. அவர்லாம் சட்டுன்னு வந்து நீங்க வந்து டெம்ட் ஆக்கிடலாம், பயங்கரமா கோவப்படுவாரு. அப்புறம் விஜய் வந்து அந்த சம்பவத்திற்கு பிறகே வந்து மன ரீதியா ரொம்ப காயப்பட்டிருக்காரு.
இதெல்லாம் அரசியலுக்கு சரியான விஷயமே கிடையாது. அதுலேருந்து மீண்டு தானே வரணும். இப்படியா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா பனையூருக்கு வர வைக்க போறாரு அவங்கள அப்படின்போது நான் கூட சொல்லியிருந்தேன் வந்து இது சரியான விஷயமா எனக்கு தெரியலையே அப்படின்னு. பல பேருடைய கருத்து அதுதான். ஏன்னா ஒரு சம்பவம் நடந்த இடம்னா அந்த இடத்திற்கு அந்த சம்பவம் நடந்த அந்த குடும்பத்தை அங்கே போய் மீட் பண்றதுக்கு தான். கல்யாண மண்டபம் கிடைக்கல, அப்புறமா கல்லூரிகள் உள்ள அந்த விளையாட்டு திடல், அப்புறம் வளாகங்கள் இதெல்லாம் கொடுக்க மறுக்கிறாங்க. குறிப்பாக வந்து ஆளுங்கட்சியுடைய அழுத்தம் அதிகமாக இருக்குது. சரி, கல்யாண மண்டபம் எதிர்கட்சிக்காரங்களாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் ஏன்னா அவங்க கொடுக்க விருப்பப்படல. உதாரணத்துக்கு சொல்றோம்னா இதெல்லாம் பேச்சா இருக்குது. இப்போ அதிமுக பிஜேபிக்காரங்களோ கல்யாண மண்டபமோ கல்லூரியா இருக்குது அப்படின்னா அவர் எங்க கூட்டணின்னு எங்க சொல்றாரு வந்து உறுதியா ஒரு சின்ன சமீஞ்ச கூட கொடுக்க மாட்டேன்றாரு விஜய். நாங்க தானே கத்திக்கிட்டு இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி நாமக்கல்ல போய் அவரா வந்து குரல் கொடுக்குறாரு. அதை தெரியுது பாருங்க கொடி, அதை தெரியுது பாருங்க கிரீன் சிக்னல், அதை தெரியுது பாருங்க கொடுத்துட்டாங்க பாருங்க, அதை வந்துட்டாங்க பாருங்க அப்படின்னு அவர் தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பிஜேபி வந்து வாங்க விஜய் கூட்டணி சேருங்க, கூட்டணி சேர்ந்தாதான் திமுக மாதிரியான ஒரு பலம் வாய்ந்த கட்சியை உங்களால் எதிர்க்க முடியும், திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா உங்க கட்சியெல்லாம் காணாம பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு பக்கம். டிடிவி தினகரன் அவரை கேட்குறாங்க வந்து விஜய் அதிமுக கூட்டணி பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின் போது, எங்க ஒருத்தர் 240 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருத்தர் அதை வேணான்னு சொல்லிட்டு அந்த உச்சத்தில் இருக்கிற அந்த சினிமா வாழ்க்கையை முழுக்க போட்டு அரசியலுக்குள்ள வந்து ஒரு 4 பிரச்சாரம் 5 பிரச்சார கூட்டத்துக்கு பிரச்சார பயணத்துக்கு இவ்வளவு பெரிய மாச காமிச்சு தன்னுடைய பலத்தை நிரூபிச்சுட்டு இப்ப கூட்டணின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியை முதல்வரா உட்கார வைக்கிறதுக்கு அவர் எப்படிங்க ஒத்துப்பாரு, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு அவர் விமர்சனம். அதையும் தாண்டி சொல்றாரு வந்து ஒருவேளை எப்படி அதிமுகவுடன் தவெக கூட்டணி வைத்தால் தற்கொலைக்கு சமம் அப்படின்னு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமியை அவர்கிட்ட கேட்கறாங்க, இது மாதிரி டிடிவி தினகரன் அப்படிலாம் விமர்சனம் பண்றாரு அப்படின்னு. இந்த கட்சியில பொறுக்கி போட்டா கூட ஆள் கிடையாதுங்க யாருமே வந்து. அதெல்லாம் ஒரு பதிலா நான் சொல்ல விருப்பப்படல, நீங்க வெயிட் பண்ணுங்க, நீங்க பாருங்க, விஜய் நம்ம கூட தான் வரப்போறாரு. இது ஒரு பக்கம். விஜயையும் விஜய் கட்சியையும் அப்படியே எடுத்து போய் டெல்லியில பிஜேபி கிட்ட அடமானம் வச்சுட்டு வந்துட்டாரு ஆதவ் அர்ஜுனா. அதுக்கு காரணம் என்னன்னா அவரு லாட்டரி அதிபர் மார்டினுடைய மருமகன். தமிழ்நாட்டில் திமுக தோற்று அண்ணா திமுக கூட்டணியோ இல்லை தவெகவோ வந்தா ஆட்சிக்கு வந்தா மறுபடியும் லாட்டரி கொண்டு வர்றதுக்காக இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் ஆதவ் அர்ஜுனா இவ்வளோ கோடி செலவு பண்றாரு, இவ்வளோ பரபரப்பா இது பண்றாரு. மறுபடியும் ஆட்சி வந்தால் லாட்டரி வந்தால் அதில் பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கலாம், சும்மா ஒண்ணும் கிடையாது. அவர் கண்டையை போட்டு திமிங்கலத்தை பிடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம். இந்த வீடியோ பேசுகிற சமயத்தில் வந்த செய்தி என்னன்னா, 27ஆம் தேதி மகாபலிபுரத்தில் இருக்கிற நட்சத்திர ஹோட்டலில் அந்த பாதிக்கப்பட்ட கரூரில் பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களையும் விஜய் சந்திக்கிறாரு. அங்கே வந்து அவர் மீட் பண்ணி பல விஷயங்களை பேச போகிறார். உங்களுக்கு அண்ணனாகவும் தம்பியாகவும் மகனாகவும் உங்க வாழ்நாள் முழுக்க நான் உங்களோட நிற்பேன். இந்த பாதிப்பு வந்து எனக்கு மன ரீதியாக மிகப்பெரிய பாதிப்பு. பல நாட்கள் நான் தூங்கலை. நான் வெறும் மற்ற அரசியல்வாதி மாதிரி வாய் வார்த்தைக்காக நான் சொல்ல விரும்பலை. ஒரு பாண்டு பத்திரம் கொடுங்க, நான் எழுதி கொடுக்குறேன். என்னுடைய வாழ்நாளில் உங்களுடன் கடைசி வரைக்கும் பயணம் பண்ணுவேன். எங்கள் அப்பா அம்மா எப்படி எஸ் ஏ சந்திரசேகர், சோபா சந்திரசேகரோ அது மாதிரி நீங்களும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். எங்கள் குடும்பத்தில் மொத்தம் வந்து மனைவி மக்களோடு சேர்த்து ஒரு 5-6 பேர் இருக்காங்கன்னா இந்த 41 குடும்பமும் என் குடும்பம் தான் அப்படின்னு மனமுருக அவங்களிடம் ஒரு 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 மன்னிப்பையும் ஒரு உறுதியும் கொடுக்கறதுக்காக தான் அவர் வந்து அவ்வளோ காத்துக்கிட்டு இருக்காரு. மற்றபடியெல்லாம் இதை வச்சு விஜய் அரசியல் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது அப்படின்னு. சரி, இந்த 41 குடும்பத்தை இங்கே வர வச்சு பார்க்கறது சரியான விஷயமாப்பா அப்படின்போது பலருடைய கருத்து அது சரியானது கிடையாதுங்களே. அவர் நம்ம போய் பார்க்கறது தானே கரெக்ட் அப்படின்னு. சரி, இந்த 41 குடும்பம் அதுக்கு ஒத்துப்பாங்களா? நீங்க கூப்பிடும் போது சொல்லுவாங்கல்ல, ஏங்க அவர் வந்து பார்க்க மாட்டாரா, நாங்க என்ன போனோமான்னு. ஆனால் பல பேர் வந்து நாங்கள் விஜயை சந்திக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கோம், விஜயை நாங்கள் சந்திக்க போகிறோம், அவருக்கு நாங்கள் ஆறுதல் சொல்ல போகிறோம், இந்த நடந்த சம்பவத்துக்கு விஜய் மட்டுமே பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் ஊடகங்கள் வழியாக, அப்புறம் வந்து இந்த பைட்ஸ்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அது வழியாக ஒரு தகவல். இதுலேயும் விஜய் உற்சாகம் ஆயிட்டார். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திர ஹோட்டல் தான் இந்த நயன்தாரா விக்னேஷ் சிவன் கல்யாணம் அந்த ஹோட்டலா, அல்லது வந்து இவங்க இந்த பட்டமளிப்பு விழா, இந்த பரிசளிப்பு விழாலாம் விஜய் நடத்தினார் அந்த ஹோட்டலான்னு தெரியல வந்து. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ரூம் புக் பண்ணிட்டாங்களாம், இப்போவே லாக் பண்ணி வச்சுட்டாங்களாம். இது நிறையா புது டிசைனாக இருக்குது. அந்த ஹோட்டலில் ஒரு ஹால் இருக்கும், ஹாலில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து சந்திக்கிறது தானே முறை. இது சோசியல் மீடியாவில் ஓடிக்கிட்டு இருக்கு. 50 ரூம் புக் பண்ணியாச்சு, ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு ரூம் வந்து அவங்கவுங்க போய் அந்தந்த குடும்பத்தையும் யாருக்கும் யாரை பற்றியும் வந்து தெரியாமல் அங்கே போய் நேரடியாக அவங்கள பார்த்து அவங்களுக்கான உறுதி, தன்னுடைய மன வருத்தத்தை, தன்னுடைய கண்ணீரை, தன்னுடைய குமுறலை விஜய் அங்கே போய் சொல்ல போகிறார். இப்பயே அதை லாக் பண்ணி வச்சுட்டாங்கன்னு இப்படி ஒரு தகவல் வந்து எப்படிலாம் யோசிக்கிறாங்கன்னு தெரியல வந்து. இதெல்லாம் மீறி விஜய் எப்போ நீங்கள் வெளியே வருவீங்க? இதுக்கே சோர்ந்து போயிட்டா எப்படி? இதுக்கே வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து அமுங்கி உட்காந்துட்டா எப்படி? அரசியலில் இன்னும் பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குது, இன்னும் பல விஷயங்கள்லாம் இருக்குது. இப்பயாவது உங்களுக்கு சோசியல் மீடியான்னு ஒன்று கை கொடுக்குது. உங்களுக்கு சோசியல் மீடியா இல்லாத காலத்தெல்லாம் என்ன மாதிரியான அராஜகங்கள்லாம் நடந்திருக்கும் அரசியலில், எந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க, அதையெல்லாம் உடச்சிக்கிட்டு தானே அத்தனை தலைவரும் வந்தாங்க. உங்களுக்கு தடிக்கு விழுந்தா, இது பண்ணா, தும்புனா எல்லாத்துக்கும் மீம்ஸ் போடுறாங்க, எக்ஸ் வலைதளத்தில் அடிக்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் எழுதுறாங்க. உங்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து ஒரு பக்கம் வந்து ரணகலம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இவ்வளோ சப்போர்ட் இருக்கும்பொழுது இதுக்கே நீங்க வந்து சோர்ந்து போனா எப்படி? வாங்க வெளியே, இன்னும் இருக்கு, பல பொதுக்கூட்டம் பார்க்கணும், பல தெருமுனை கூட்டம் பார்க்கணும், பல கல்வீச்சு இருக்குது, எல்லாத்தையும் கடந்து தான் வரணும். எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு வரும், ஊழல் குற்றச்சாட்டு வரும். ஒருவேளை நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா உங்க மேல கடுமையான விமர்சனம் வரும். இதெல்லாம் தாண்டி எப்போ வர போறீங்க? மன உறுதி வேணும், மன உறுதி கண்டிப்பா வேணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச நண்பர் கூட ஒரு தடவை சொல்லிட்டு இருந்தார். வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார், பேர் சொல்ல விரும்பல. ஒரு படத்துக்கு நான் விமர்சனம் எழுதிட்டேன். விமர்சனம் எழுதிட்டு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி வார பத்திரிகையில் கொஞ்சம் கடுமையான விமர்சனம். ஒரு பிரிவு தேட்டர் மாடியில் என்னை வந்து விஜய் கூப்பிட்டு இருந்தார். அவருடைய பிஆர்ஓ கூப்பிட்டு அமிச்சார். போனேன் நான். போன உடனே என்னை உட்கார கூட சொல்லலை. நான் நின்றுட்டு இருந்தேன். சார் எதுக்கு வர சொன்னீங்க அப்படின்னு உடனே ஒரு மாதிரி என்னை பார்த்துட்டு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அப்புறம் அப்படியே கையை கடிச்சிக்கிட்டு இருந்தார். நான் மறுபடியும் ஒன்றுமே புரியல, சார் என்ன சார் அப்படின்னேன். திடீர்னு பார்த்தா சொடக்கு போட்டுக்கிட்டே இருந்தார் அவர் பாட்டுன்னு. அவருடைய கோபத்தை பூரா அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருந்தார், மௌனமாக இருந்தார். நான் எவ்வளோ நேரம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் நின்னேன். நான் கிளம்புறேன் சார் அப்படின்னு உடனே என்னை பிடிச்சிக்கிட்டு அப்படி ஒரு கோபத்தை வார்த்தையில் வெளிப்படுத்தியிருந்தார். நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா இதுவா அப்படின்னு ஒரு சின்ன விமர்சனத்தை கூட அவரால் தாங்கிக்க முடியல அப்படின்னா, இந்த அரசியலுக்குள்ள பெரிய பெரிய விமர்சனங்கள், பெரிய பெரிய சம்பவங்கள், பெரிய பெரிய குற்றச்சாட்டுகள், இதையெல்லாம் எப்படி விஜய் கடந்து வரப்போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி முக்கியமான கேள்வியா, இதை ஏற்றுக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஒரு தலைவன் வரதான் போகிறார். அந்த தலைவன் பெரிய எழுச்சியை சந்திக்க போகிறார் அப்படின்னா அது யாரையும் தடுக்கவும் முடியாது. ஒன்று தாமதப்படலாம். ஆனால் கண்டிப்பாக விஜய் எத்தனை காலம் இந்த மீடியாக்களை தவிர்த்திருப்பார் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. நீங்க ஏதோ ஒரு கட்டத்தில் மீடியா வந்து மீட் பண்ணி தானே ஆகணும். இப்ப கரூர் வரமாட்டேன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா மீடியாவுக்கு பயந்து தான் அப்படின்ற. அதே வேளையில் அந்த 41 குடும்பமும் விஜய்க்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிற, சப்போர்ட் மீன் வந்து யாருமே அவதூறா பேசல, யாருமே எதிர்த்து பேசல அப்படின்ட்டு விஜய்க்கு மிகப்பெரிய பலம் ஆயிடுச்சு. அதனால இதையெல்லாம் தாண்டி இங்கு தமிழக அரசியலில் பெரும் கட்சிகளாக இருக்கிற இந்த கட்சிகளை மீறி விஜயோடைய அரசியல் எப்படி இருக்கும் பொழுது எப்படி அரசியல் பண்ண போகிறார், இதற்கப்புறம் அவருடைய சுற்றுப்பயணம் இருக்குமா, வாய்ப்பில்லைன்றாங்க. பொதுக்கூட்டம் தான் நடத்த போறாருன்னு. அந்த பொதுக்கூட்டத்தை எங்க போட போறார், பொதுக்கூட்டத்தில் அவ்வளவு பெரிய கூட்டம் வந்தால் எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா சின்னத்துக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. நவம்பர் 6ஆம் தேதி அப்ளை பண்ண போறாங்க. விசில் சின்னம், அப்புறம் வந்து ஆட்டோ, அப்புறம் பெண்களையும் இளைஞர்களையும் கவர்ற மாதிரியான சின்னங்களை கேட்க போறான்றாங்க. இதெல்லாம் தாண்டி உறுதியோடு வந்து திடமாக வந்து மனோதிடத்தோடு வந்து அரசியல் பண்ணுங்க விஜய். உங்களுக்காக ஒரு பெரும் இளைஞர் கூட்டம் காத்து கொண்டிருக்கிறது. வாங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.